அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
அப்புறம் சாமி ஒரு கேள்வி சாமி. இப்போ உலகத்தில் வந்து 84,000 கோடி உயிரினங்களும் இருக்குது அப்படிங்கிறீங்க. அது அப்போ 84,000 கோடி உயிரினங்களை தான் கடவுள் படைச்சாருங்களா? இல்லை இது எப்படின்னு தெரியல சாமி.
வேறு யார் படைக்கிறது?
இல்லை அதுதான் சாமி. இல்லை இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நாட்டு மக்கள் வந்து அதிகமாக ஆகிட்டே வர்றாங்க, ஜனத்தொகை கூடிக்கிட்டே வருது.
சரி சரி.
அப்போ இதெல்லாம் எப்படி அப்போ புதுசு புதுசாக உயிரை கடவுள் உண்டு பண்ணுறாரா, இல்லை ஆரம்பத்திலே படைச்சது தானா?
ம் ம்
அது கொஞ்சம் புரியல சாமி.
புரியலையா?
ஆமாங்க.
பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேனாப்பா.
ஆ சரி.
இப்போது இந்த ஆசிரமம் கட்டியிருக்கிறோம்.
ஆமாங்க.
இந்த ஆசிரமம் கட்டிக்கிற இடத்துல எத்தனை பூச்சிக்கள், எத்தனை பாம்புக்கள், எத்தனை மிருகங்கள், காட்டுப்பன்னி, எத்தனை ஜீவராசிகள் வாழ்ந்துருக்கோம்.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ
ஆனால் அத்தனைக்கும் இடம் இல்லாமல் நம்ம கட்டிக்கணும் வாழ்ந்துன்னுக்குறோம்.
ஆமாங்க.
இப்போ அதெல்லாம் என்ன பண்ணிடுச்சு, வாழ்ந்ததெல்லாம் அங்கே வாழ்ந்ததெல்லாம் ஒரு பிறவி, மனித பிறவியாக வந்துடுச்சு.
வந்துருச்சு.
அதனால தான் மனிதனில் வந்து ஒரே மனுஷன் ஒரே மாதிரி தானே, ஆனால் ஒரே மாதிரி வாழலையே.
ஆமாங்க. அதான்
ஒவ்வொருத்தன் ஒவ்வொருத்தனுக்கு அவனுக்கு சாப்பிட இருக்கிறத கூட அடுத்தவனுக்கு கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்குறான்.
அதான் அதாங்க சாமி.
ஒருத்தன் சாப்பிட்றதையே பிடுங்கிடுறான்.
ஆ
ஒருத்தன் வீட்டில் சம்பாதிச்சு அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்சதை இவன் போய் திருடின்னு வரான் நோவாத.
ஆமாங்க.
இதெல்லாம் எதுக்காக நடக்குதுன்னா, இந்த மிருகங்கள்லாம் மனிதனாக வந்துட்டான்.
மனிதனாக வந்துருச்சு.
அதனால் 37 கோடி பேர் இருந்த சுதந்திரம் வாங்கின நாட்டில் இன்றைக்கி 137 கோடி வந்துடுச்சு. 100 கோடி அதிகமாகி போச்சு.
மிருகங்கள்லாம் ஆயிடுச்சு, மனிதன் இடம் பிடிச்சிட்டான்.
மிருகங்கள்லாம் மனிதன்
அதனால் மிருகங்க வாழ இடம் இல்லாத மனிதனாகவே வந்துச்சு. அந்த மனிதனாகவே வந்த மிருகங்கள்லேருந்து வந்த அதிலேருந்து எதுலேருந்து வந்தானோ அந்த குணங்கள் இந்த மனித உடலில் இருந்தால் கூட அந்த குணங்கள் இருக்குது.
மனிதனாக வந்து. சரி. ஆ. ஆ, சரி சரி.
அதனுடைய செயல்பாடுகள் தான் இங்கே நடந்துக்கின்னு இருக்குது.
சரிங்க சரி.
இப்படி தான் இன உற்பத்தி ஆச்சு. ஆனால் இறைவனுடைய படைப்பு ஒன்று தான்.
இப்போ அந்த 84,000 கோடி உயிரினம் தான் அதான் படைச்சது.
அதை தான் மனிதனை மனிதனாக படைத்தான், மிருகத்தை மிருகமாக படைச்சான். ஆனால் இங்கே மாறுபட ஆரம்பிச்சிடுச்சு.
மாறுபட ஆரம்பிச்சிருச்சு.
மாறுபட ஆரம்பிச்சதால் மனிதன் அதிகமாகிட்டான்.
அதான் அதான்.
மனிதன் அதிகமாகும்போது அதனுடைய அர்த்தம் என்னன்னா உலக அழிவு வந்துச்சுன்னு அர்த்தம்.
ஆ.
குரானில் சொல்கிறான்,
சரி சரி.
ஒரு பெண்ணு ஒரு வீட்டில் இருக்கிற, அந்த பெண் இருக்கிற இடத்துல ஒரு 10 ஆண்கள் வட்டமிடுவாங்க அந்த பெண்ணை பார்க்கறதுக்கு.
ஆ. ஆமாங்க.
இது ஒரு காலம். ஆனால் ஒரு ஆண் இருக்கிற இடத்துல 10 பெண்கள் வட்டமிடுவாங்க, இது அழிவு காலம் அப்படின்றான்.
அழிவு காலம்.
கத்திரிக்காய் செடியில் வந்து கத்திரிக்காய் செடி மனுஷனை விட சின்னதாக இருக்கும். கத்திரிக்காவை கையில் அறுப்பான். ஆனால் கத்திரிக்காவை ஏணி போட்டால் இருப்பான்.
ஆ.
கத்திரிக்காய் செடியை வந்து மரம் மாதிரி ஆகிடும்.
ஆ.
மனுஷன் கையால் அறுக்க முடியாத ஏணி போட்டால் இருப்பான். அது அழிவு காலம் அப்படின்னு ஒவ்வொரு காலத்தையும் கணிக்கிறான்.
ஆ. ஆ. சரி.
இன்றைக்கி 6 அடி 6.5 அடி 7 அடி இந்த மனுஷன் 5 அடிக்கு வந்துட்டான் இல்லையா?
ஆ. அதான் அதான்.
இந்த மியூசியம் போனீங்கன்னா பெரிய ஒரு கேடயம் வச்சுருக்கோம், பெரிய கத்தி வச்சுருக்கோம்.
ம். ஆமாங்க.
அந்த ஒரு கத்தியை தூக்கத்துக்கு நம்மளால் 2 கையில் முடியாது.
முடியாது.
ஆனால் அந்த கேடயத்தையும் இந்த கத்தியும் எடுத்துக்கின்னு சண்டை போட்டான் ராஜாக்கள். அப்போ அவன் எவ்வளோ உயரம் இருந்துக்கணும், எவ்வளோ பலம் இருந்திருக்கணும்.
அதான் அதான்.
ஆனால் இப்போ இருக்கிற மனுஷனுக்கு வீட்டில் குண்டா சோத்துப்பு குண்டானே தூக்கி வைக்க முடியல
முடியல.
இல்லையா? கிட்ட இருக்கிறது எட்டலை, அவ்வளோ குள்ளமாக போயிட்டான்.
ஆமாங்க. அதான் அதாங்க.
இது நாளடைவில் உலக அழிவை உற்பத்தி பண்ண போகுதுன்னு அர்த்தம்.
சரிங்க சரி.
அதனால் அழிவை நோக்கி போகும்போது மனித இனம் அதிகமாகும், பிரபஞ்சம் திருப்பி அழியும், அழிஞ்சு திருப்பி புதுசாக தோன்றும்.
ஆ. சரிங்க சரி.
இது இப்போ மட்டும் நடக்கப்பில்லை, இனி இப்போ மட்டும் நடக்க போகிறது இல்லை.
சரி.
இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதுதான் யுகம்ன்றது.
ஆ.
எப்போ அழிஞ்சு புது உலகம் தோன்றுதோ அதுக்கு பேர் யுகம், புது யுகம், பழைய யுகம் முடிஞ்சது அப்படின்னு.
புது யுகம். புது யுகம் பிறக்குது.
அப்போ உலகம் அழிஞ்சாதான் நீ நான் நிற்க இடம் கிடைக்கும், இல்லைன்னா இடம் இருக்காது, நிற்கிறது கூட இடம் இருக்காது.
ஆ.
அப்புறம் எப்படி விவசாயம் பண்ணுவ, எப்படி வேலை செய்வ?
அதான் அதான். அதான் இப்போ
அதனால் உலக ஜனங்கள் அழியணும். அது அழியிறனாலும் இன்னொரு 1000 வருஷத்தில் அழியும், கடல் அழிச்சிடும் எல்லாத்தையும்.
விவசாயமே இப்போ முடிஞ்சு போச்சு. ஆ. சரி.
அதனால் அது அழியும் போது திருப்பி நம்ம அதை எதுலேருந்து வந்தோமோ அதுவாகவே போயிடலாம். நம்ம அந்த வம்பு வானா நம்மளுக்கு.
சரி சரி. ஆ.
சொல்லு
ஆமாம்.
ஐயா, இப்போ ஜீவ சமாதியில் வந்து லிங்கம் பிரதிஷ்டை பண்ணுறாங்க.
ஏம்பா.
ஜீவ சமாதியில் ஐயா, எல்லா ஜீவ சமாதியிலையும் லிங்கம் பிரதிஷ்டை பண்ணுறாங்க.
ஆ சரி, ஏன் ஞாபகம் போறியா?
அது என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாம். இல்லை, எல்லா ஜீவ சமாதிக்கும் போய்
இல்லைப்பா, அவங்க ஆவணங்களுக்கு பண்ணிட்டாங்க. நீ கேட்கறது பார்த்தா நீ நான் ஜீவ சமாதி ஆக போகிறேன், எனக்கு ஒரு லிங்கம் செய்து வைக்க சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
இல்லை, நான் இல்லை ஐயா.
அது போகிற ஜீவ சமாதிகள்லாம் லிங்கம் இருக்கிறதுனால சரி அதுக்கு என்ன
அதுதான்பா நீ ஆக போகிறேன்னா சொல்லு, அதுக்கு அர்த்தம் சொல்கிறேன் நான்.
இல்லையே அதுக்கு தகுதி.
ஆக மாட்டேல்ல, உனக்கு எதுக்கு ஜீவ சமாதியை பற்றி? உன்னை பற்றி யோசியான்றேன், ஜீவ சமாதியை பற்றி யோசிச்சுங்கிற. ஜீவ சமாதி யோசித்து உனக்கு என்ன வரும்? உன்னை பற்றி யோசியா உனக்கு பலன் வரும். இதை ஓட்டு போட்டு வீண் ஆராய்ச்சியெல்லாம் பண்ணாதீங்க. மனசு அதிலெல்லாம் சிதற விடாதீங்க, உங்ககிட்ட நிற்காது. உங்களை ஆராய்ச்சி பண்ணுங்க. நான் யார், எதுக்கு பிறந்தேன்னு ஆராய்ச்சி பண்ணு, நான் என்ன செய்யணும்னு ஆராய்ச்சி பண்ணு, அதுதான் உனக்கு உதவும். உலகத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணினா உலகம் இருந்துக்கின்னு இருக்கும். லிங்கம் வைக்கிறான்னா சிவமும் சக்தியும் ஒன்றா இணைஞ்சதுன்னு லிங்கம் வச்சுக்கிறான். இங்கே மனுஷன் சிவம் வேறு சக்தி வேறவா தெரியுறான், பிசாசு மாதிரி தெரியுறான். அதனால் உனக்கு எதுக்கு ஜீவ சமாதி கதை? அவன் சேர்த்து உனக்கு தேவை, நீ பேய் மாதிரி அலையிறணும், உனக்கு எதுக்கு அது? அதனால் நீ ஆவறதா இருக்கணும், அதை பற்றி யோசிக்கணும். நீ எதை செய்ய போறியோ அதை யோசி. நீ செய்ய முடியாததையும் செய்யக்கூடாததையும் நீ யோசித்து என்ன உனக்கு பலன் உண்டு சொல்லு?
சரிங்க.
நான் ஜனாதிபதி ஆகணும்னு எனக்கு கூட ஆசை இருக்குது, ஆக முடியுமா சொல்லு? ஆக முடியுமா? எனக்கு ஆசை மட்டும் இருக்குது, ஆனால் ஆக முடியாது. அப்படிப்பட்ட ஆசை நான் ஏன் படணும்? தேவையற்றதுன்னா என்னால் என்ன முடியும் அதை ஆசைப்படுறேன். அதை மாதிரி ஆசைப்படுங்க. தேவையற்ற ஆசைக்கு அலைய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை நீங்கள் மறந்துடுவீங்க.
இதுக்கு போயிருப்பாங்க, தாயுமான சுவாமி கோயிலுக்கு போயிருப்பாங்க, மலை கோயிலுக்கு போயிருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் நேராக போய் நேராக தாயுமான சுவாமி கோயிலுக்கு போய் பார்த்துட்டு நேராக அங்கேருந்து கீழே இறங்கி உச்சிப்பிள்ளையார் கோயில் பார்த்துட்டு அங்கேருந்து நேராக வெளியே போயிடுவாங்க. கீழே இன்னொரு மகான் சமாதி ஆயிருக்கார். அவர் யாருன்னா மௌன சாமிகள். அவர் மௌன சுவாமிகள் தான் தாயுமானவர் சுவாமிகளுக்கு தீட்சை பாடம் கொடுத்து அவரை பக்குவப்படுத்தின ஒரு குரு தேவை. ஆனால் இது அங்கே போகிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. கடகடகன்னு உச்சி பிள்ளையார் கோயில் போவாங்க, கடகடன்னு கீழே இறங்கி நேராக போய் வந்துடுவாங்க. கீழே இறங்குற அந்த வழியிலேயே இடது பக்கம் பார்த்தோம்னா மௌன சுவாமிகளுக்கு ஒரு சமாதி இருக்கு. உள்ள அதுக்கான ஒரு மடமும் இருக்காங்க. அதை வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்கள் அதை போய் பாருங்க. இறைவனை போய் கலந்த தாயுமான சுவாமிகளை தன்னோட குருநாதரோட பெருமையை சொல்றார். வாய் ஒன்றும் பேசா மௌனியாய் வந்து ஆண்டதே ஒன்றும் போதாதோ இன்பம் பராபரமே. அப்பா நீ ஒரு இன்பத்தை கொடுத்த, அது என்ன இன்பம் தெரியுமா? என் குருநாதர் வடிவில், அவர் குருநாதர் வந்து பேசவே மாட்டார், ஆனா தீட்சை கொடுத்தார். அவரு மௌனத்துல இருந்தவர். தாயுமான சுவாமிகளோட குருநாதர் சதா மௌனத்துல இருப்பாரு, பேசவே மாட்டாரு. அந்த மௌன குருநாதர் தான் தாயுமான சுவாமி. அப்ப என்ன சொல்றாரு, என்னோட குரு வடிவமா தானே பரம்பொருளே மௌன குருவா வந்து என்னை வழி நடத்தி எனக்கு இன்பத்தை கொடுத்துருக்கல. அப்ப குருநாதர் யார சொல்றாரு, எந்த உலகத்தை யார் கட்டி காப்பாத்துற அந்த பரம்பொருளே குருநாதர் வடிவில் இங்க வந்திருக்காங்க. இந்த உண்மையை உணர்ந்தால் மட்டும்தான் ஒரு சிஷ்யனுக்கு பாடம் கை கொடுக்கும். குருநாதரோட பக்தி இல்லாம வெறும் பாடம் ஏட்டுக்கல்வி மாதிரி தான். அது ஒரு நாளா சர்க்கரைன்னு தான் சுவைக்குமா? சுவைக்காது. அதே மாதிரி குருநாதரோட பக்தி இல்லாம பாடத்தை வாங்கிட்டாங்க, எல்லா பாடத்தையும் பண்ணிட்டேன்னா அதனால பலன் இல்லை.
தாயுமான சுவாமிகள் எப்படி உயர்ந்த நிலையை அடைஞ்சாலும் தன்னோட குரு மௌன குருநாதர்ன்றதை அடிக்கடி அடிக்கடி சொல்லுவார். ஒரு ஒரு அடிக்கும் சொல்லுவாரு. மை வண்ணம் தீர்ந்த மௌனி சொன்னது. மை வண்ணம் தீர்ந்தம்னா இருள். மை வண்ணம்னா என்னது? மாயையான இருள் சூழ்ந்திருக்குதான். அந்த இருளை தீக்கிறதுக்கு யார் வந்தாரு? மௌனி. மௌனி சொன்னது எவ்வண்ணம் அவ்வண்ணம் நிஷ்டை அருளாய் பராபரமே. என் குருநாதர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி நிஷ்டைய, அதே மாதிரி சமாதி நிலையை நீ குடுறா அப்படின்னு யாரை பத்தி கேட்கிறாரு? இறைவன்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறார். ஏன்னா என் கண் இப்ப சொன்ன இல்லையா, காட்டுல போய் கண்ணை கழிச்ச மை வண்ணம், என் கண்ணை மறைக்கிறதே, என்னோட அறிவை எது மறைச்சுன்னு இருக்குதோ, உண்மை பொருளை விளக்க முடியாம எது இருக்குதோ, மாயை என்ற இருள் இருக்குதோ, அந்த இருளை நீக்கி யார் கொடுத்ததே? மௌனி சொன்ன அந்த குருநாதர் சொன்ன அவ்வண்ணம். அவர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரி நான் நிற்கிறதுக்கான ஒரு நிலைய, ஒரு உறுதியை எனக்கு குடுறா அப்படின்னு இறைவனை போய் கேட்கிறாரு. அப்ப நாமளும் நம்ம குருநாதர் சொன்ன அந்த வழியா நான் நிற்கணும்பா, எந்த வழியிலும் நான் தடமாட்டக்கூடாதுன்னு ஒரு ஒரு நாளும் இறைவன் கிட்ட வேண்டுதல் வைக்கணும். அப்படி பாடம் பண்ணால் மட்டும்தான் நம்ம பாடத்துல மேல்நிலைக்கு போக முடியும். இதே மகான்கள் நமக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டிருக்காங்க, நாமளும் அதை உணர்ந்து பண்ணணும். சரிங்களா? வெறும் மிஷின் மாதிரி ஏதோ பாடம் வாங்கினேன், சுவிட்சு போட்டால் ஒரு கிரைண்டர் சுற்றுது, மாவு போட்டால் அரிசி மேலே போட்டால் கீழே வந்ததுன்னா அப்படிலாம் இங்கே பாடம் பண்ணால் வேலைக்கே ஆகாது. அதை உணர்ந்து அனுபவிச்சு அம்மா வந்து கருவை தாங்கிட்டாங்க. கருவை தாங்கினோடனே 10 மாதம் எந்த உணர்வுமே இல்லாமல் பெற்று போட்டாங்களா நமக்குன்னா? இல்லை. ஒரு ஒரு மாசமும் அந்த கருவு அந்த வயிற்றுக்குள்ள ஒரு ஒரு விஷயம் பண்ணும். ஏதோ ஒரு பூச்சி நெளிகிற மாதிரி இருக்கும் ஒரு 2-3 மாதம். அதுக்கப்புறம் அதுக்கு கை காலெல்லாம் முளைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் உருள்ற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் உதைக்கிற மாதிரி இருக்கும். அப்போது நம்ம வெளியே வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கூட அவங்க உருவாடி இருப்பாங்க. என் புள்ள பாரு எப்படி உதைக்கிறான், என் புள்ள பாரு எப்படி அனுபவிக்கிறாங்க. இதை விளக்கி சொல்ல முடியாது. அந்த மாதிரி நாம பாடம் பண்ணும்போது அந்த தாயோட பக்குவத்தோட நாம அந்த பாடத்தோட உறவாடினால் அந்த பாடம் நமக்கு காட்டக்கூடிய விஷயம் மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அது நமக்கு அந்த மௌனத்துல நீங்காத மௌனம். இந்த மனசை சாய்க்கக்கூடிய ஒரே வழி அந்த பாவனை தான். நான் எப்படி ஒன்றா இருப்பேங்க அப்படின்றதெல்லாம் இங்கே செல்லவே செல்லாது. நான் எதுக்காக வந்துக்கிறேனோ அதுக்குள்ள போய் நான் உக்காந்துருக்கணும். சரிங்களா? அதுதான்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.